கிராமத்துக்கு நடந்தது என்ன?
ஆண்டுகள் இருநூறு கடந்தும் இன்று வரை மாற்றத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் மலையக மக்களின் வாழ்வியல் துன்பங்களோ சொல்லொண்ணாதவை. அடிப்படை வசதிகளை கூட போராட்டத்தின் மத்தியில் பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ள இந்த மக்களுக்கு மீதமாவது என்னவோ வாக்குறுதிகள் மாத்திரமே. ரத்தினபுரி கிரியல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மாட்டுவாகல கீழ்பிரிவு தோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நீர்வழங்கல் திட்டமே இது. நல்லாட்சி அரசாங்கத்தின் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மாட்டுவாகல கீழ்பிரிவு தோட்ட மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதியை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பல லட்சங்கள் செலவில் அமைக்கப்பட்ட இந்த குடிநீர் திட்டம் முறையான திட்டமிடல்களின்மையினால் அமைக்கப்பட்ட காலந்தொட்டே பாவனையின்றி காணப்படுகின்றது. ஐயாயிரம் லீட்டர் அளவான இரண்டு நீர்த்தாங்கிகள் பொருத்தப்பட்டு நீர்க்குழாய் வசதிகள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் போதிய அளவு நீர் இல்லாமையினால் இன்று வரை இந்த திட்டம் கைவிடப்பட்ட நிலையிலேயே உள்ளது.
பிற்பாடு தான் இங்கே மழை பெஞ்சா தான் தண்ணி வருது. யாரும் செஞ்சு கொடுக்க ஆள் இல்லை. என்ன தான் செய்ய? ஒரு ஹவர்கிட்ட இங்கே நிற்கணும் தண்ணி பிடிக்க போகலின்னு.
காட்டில் இருந்து தான் தண்ணி வருது. கொஞ்சம் தண்ணி வருது. அந்த கொஞ்சமும் காலையில் வரும், அந்திக்கு வராது. வந்து ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் இங்கே காத்திருக்கோம் தண்ணிக்கு.
நாங்கள் இருட்டு நேரம் கூட நாங்கள் போயிருக்கோம். பொம்பளை ஆள் தனியாக போயிட்டு, ஏன்னு கேட்டால் எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும், அதுங்களுக்கு சாப்பாடு செய்யணும், மற்ற வேலைங்களெல்லாம் செய்யணும்.
தண்ணி மழை பேஞ்சால் கொஞ்சம் இந்த டெப்புங்களுக்கு வருதுங்க. மழை இல்லாட்டி தண்ணியெலாம் கானில் தண்ணியெல்லாம் வற்றி போயிருங்க. எத்தனையோ பேர் முந்தி ஒரு கட்சியிலேருந்து வந்து பார்த்தாங்க, செஞ்சு தாரேன்ட்டு இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கல.
முறையான திட்டமிடல்களின்றி அமைக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் உண்மையில் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு முன்னெடுக்கப்பட்டதா? மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் வெறும் பேச்சளவிலேயே உள்ளது என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இனியேனும் இந்த மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டுமா?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?